உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. Astro 360 நிகழ்ச்சியில் 2025 சனி பெயர்ச்சி கும்பம் ராசிக்கு எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே திருக்கணித பஞ்சாங்கப்படி 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அதுவே வாக்கிய பஞ்சாங்கப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2026வது வருஷத்துல தான் பிப்ரவரி மாத இறுதியில், சரியாக சொல்ல போனோம் அப்படின்னா மார்ச் மாதம் 6ஆம் தேதி, அதாவது கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனம் ராசிக்கு பயிற்சியாகிறதா சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும், அதாவது சனி பகவான் பயிற்சியாகக்கூடிய தேதி மாறுபட்டு இருந்தால் கூட அந்த சனி பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறது இரண்டு பஞ்சாங்கங்களும் ஒரே மாதிரியாக சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. அந்த வகையில் கும்பம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகிறாரு. கடந்த 5 வருடங்களாக விரய சனி, அதற்கடுத்து அதாவது ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது பாத சனி அப்படிங்கிற முக்கால்வாசி கஷ்டங்களிலிருந்து விலகி ஒரு கால்வாசி மட்டும்தான் இருக்கக்கூடிய தருணத்தில், அதாவது உடம்பு முழுவதும் கெடுதல் இருந்தால் கூட, ஒரு மனுஷாளுக்கு உடம்பு முழுவதும் விஷம் இருந்தால் கூட அந்த விஷம் தலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி முழங்காலுக்கு கீழே பாதத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய சனியாக இந்த சனி பயிற்சி அமையுது. கடந்த காலங்களில் தேவையில்லாமல் வழக்கமான வாழ்க்கையில் குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் தற்பொழுது பாத சனியாக மாறி இருக்கிறதுனால கடந்த காலங்கள் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய, விளக்கம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமையும். கடந்த காலங்களில் என்ன பண்ணினாலும் அதில் குறை, நீங்கள் எப்படி நல்லது பண்ணினாலும் அதில் ஏதாவது உங்களை குறை சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருந்தது அப்படிங்கிறது உண்மை. திருமணம் ஆகாமல் காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மோதல். சரி, ஒரு வழியாக கல்யாணமாக இருந்தோம் அப்படின்னா கணவனுக்குள்ள சங்கடம், மாமியார் மருமகளுக்குள்ள தேவையில்லாத சங்கடம், வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்களையும் வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சலனங்களையும் சந்திச்சிங்க அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் தற்பொழுது பாத சனியாக பெயர்ச்சியாகி போகிறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில், அதுவும் குரு பகவானுடைய வீட்டுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால குடும்பத்தில் வந்து குதூகலம் அப்படிங்கிறது நிச்சயமாகவே தென்படும். கடந்த காலங்களில் கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டு ஒரு சில குடும்பங்கள் வந்து பிரிவு அப்படிங்கிற விஷயத்தை கணவன் மனைவிக்குள்ள பரிவை காட்ட வேண்டிய சூழலை விட்டுட்டு பிரிவு ஏற்படக்கூடிய சூழல் கடந்த காலங்கள் இருந்துட்டு இருந்தது. அந்த பிரிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகி ஒருவருக்கொருவர் என்னதான் இருந்தாலும் நம்ம கணவர், என்னதான் இருந்தாலும் நம்ம மனைவி அப்படிங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய காலமாக, பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமையுது.
குரு பகவான் புத்தர காரகராக இருக்கிறதுனால, புத்தரகாரகன் குரு பகவானுடைய வீட்டுக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால கடந்த காலங்களில் திருமணமாகி நீண்ட காலங்களாக புத்தரை பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தரை பேர் கொடுக்கக்கூடிய சனியாக இந்த சனி பெயர்ச்சி அமையப் போகுது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு நமக்கு வந்து பெண் குழந்தை பிறந்துருச்சு, அல்லது ஆண் குழந்தை பிறந்துருச்சு, அல்லது ஒன்றுக்கு 4 குழந்தை பிறந்துருச்சு, இந்த 4 குழந்தையை நம்ம எப்படி படிக்க வைப்போம், எப்படி காப்பாற்றுவோம், இந்த கலிகாலத்தில் வந்து சரியான வகையில் வேணுங்கிறத வாங்கி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு வேணுங்கிறது வெடியால் போதுங்கிறது பொழுதோட வாங்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் களை கட்டும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து நல்ல ஒரு விஷயங்கள் கிடைக்கக்கூடிய, நல்ல போதனைகள் கிடைக்கக்கூடிய, நல்ல கல்வி கூடங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் அதிகமாக இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. எந்த குடும்பத்தில் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அதே குடும்பத்தில் வந்து உங்களை வந்து ஆரத்தி எடுக்கக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையுது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. பொதுவாகவே கடந்த காலங்களில் சின்ன சின்ன கஷ்டம் வந்து வைங்களே, அந்த சின்ன சின்ன கஷ்டங்களை கூட தாங்கிக்க முடியாமல் கவலைப்பட்டிருப்பீங்க, அழுதுருப்பீங்க, எதிர்காலத்தை நினச்சி பயந்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு மிகப்பெரிய தைரியத்தை நான் அடிக்கடி என்னுடைய வெளிநாட்டு பயணங்களை சொல்லிக்கிட்டு இருப்பேன், வெளிநாட்டு ஆன்மீக சொற்பொழிவுகளை சொல்லிக்கிட்டு இருப்பேன். அதாவது கடந்த காலங்களில் சிட்னி முருகர் கோயிலில் கூட இந்த விளக்கங்களை வந்து நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே சில விஷயங்களுக்கு கவலைப்படலாம், ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. அந்த வகையில் கும்பராசியை சேர்ந்த நீங்கள் இதுவரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனிமேல் வரக்கூடிய காலங்களில் எந்த விஷயமாக இருந்தாலும் பயப்பட மாட்டேங்க அப்படிங்கிற மிகப்பெரிய போதனையை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பெயர்ச்சி அமையுது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குல தெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.